ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மிக்ஸி தான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன், காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பானாசோனிக். இது ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா என் தம்பி வீட்டில் தான் பார்த்தேன். இது என்ன இதாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு நம்ம வீட்டில் அதுக்கு முன்னாடி ஃபிலிப்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபிலிப்ஸ் தான் வாங்கினது, அப்புறம் அதுக்கப்புறம் ஃபிலிப்ஸ். ஏன்னா அதில் டைமர்லாம் இருந்ததுனால அது வந்து அது அப்போ தான் வந்து நல்ல பீக்கில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா இதை பார்த்து இதை வாங்கினேன் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக என் பொண்ணோட வீடு. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு பானாசோனிக் வாங்கியிருந்தேன். எகெயின் அதே சேம் பிராண்டு தான் போயிருந்தேன். ஏன் பிராண்ட் போயிருந்தேன் பார்த்தீங்கன்னா, என் புஷ் பாருங்கள், இந்த புஷ் வந்து போகவே போகாது, நல்லா இருக்கும். அதனால் ஸோ அதுக்காக நான் வாங்கியிருந்தேன். ஒரு தடவை நான் புஷ் மாற்றினதே கிடையாது. ஸோ அதனால் திருப்பி அதே தான் வாங்கினேன். ஏன் திருப்பி புது மிக்ஸி இப்போ கூட வாங்குறீங்கன்னு நினைக்கலாம், ஏன் முதலே வாங்குறேன்னு நினைக்கலாம்னா, ஜார் வந்து நம்ம அடிக்கடி ஜூஸ் ஆட்டுறோம் இல்லையா, ஜூஸ் ஆட்டுறப்போ அந்த ஜார் வந்து இதாக இருக்கும் உங்களுக்கு. அந்த இதனால சரி குழந்தைக்கு வேறு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் மாற்றணும் மாற்றுறதுனால சரி ஓகே புது வீடு, ஸோ புது மிக்ஸி வாங்கிக்கலான்ற அந்த ஒரு ஆசையும் கூட தான். அதனால நம்ம மாற்றுறது இப்போ கூட. ஸோ இது எல்லாருக்கும் தெரியட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணுக்காக தான் நான் இது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், புது மிக்ஸி பாருங்கள், அதே பிராண்ட் தான் வாங்கியிருக்கு பாருங்கள். இதில் பார்த்து இந்த குவாலிட்டி, ஸ்டீலோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டீலோட குவாலிட்டி மாறாமல் அப்படியே இருக்கும் பாருங்கள். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஆயிடுச்சு, 5 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. பட் எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே இருக்கும் பாருங்கள். அதுதான் வந்து இந்த மிக்சியோட இது வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ என்ன தான் வந்து பிரீத்தி அதுன்னு சொன்னாங்க, அவங்க ஏன் வந்து நம்ம ஷாப்பில் போகிறப்போ பிரீத்தி வாங்குங்க அது வாங்க ரெஃபர் பண்ணுவாங்க. பட் எனக்கு என்ன வந்து யார் என்ன சொன்னாலும் வந்து இதுதான் வாங்குறது. இந்த பிரீத்தி வந்து பார்த்தோன்னா என் பொண்ணு வீட்டில் இருந்தது, செகண்ட் டாட்டர் வீட்டில். அது எனக்குன்னா அது ரொம்ப நல்லா இருந்த மாதிரிலாம் இல்லை. என்ன பண்ணாங்க திருப்பி வந்து இங்கே பாருங்கள், அதே பானாசோனிக் தான் வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன், ஏன் அப்படின்றத வந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜார் வச்ச மிக்ஸி இருக்கும், 4 ஜார் இருக்கும், 5 ஜார் வரைக்கும். அதே மாதிரி வந்து வாட்டும் பார்த்தீங்கன்னா 450 வாட்லேருந்து 750 இருக்குது, 550 இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 மேலே 1250 வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம வேண்டிய இதில் அந்த வாட் கெப்பாசிட்டி நம்ம வாங்கிக்கலாம், யூசேஜ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த லிட் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல்லாக ஸ்டீல் வேணாலும் அதுவுமே கிடைக்கிது, அந்த ஜாருமே நம்ம ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கிளிக் சவுண்டு வந்தால் தான் நமக்கு மிக்ஸி வந்து நமக்கு ஓப்பன் ஆகிறது வந்து தெரியும். க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு சவுண்டு கேட்கும் பாருங்கள். அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா இப்படி எடுக்கும்போதும் சரி, இப்படி நம்ம சவுண்டு கேட்குதா, ஸோ இந்த மாதிரி சவுண்டு கேட்கும் பாருங்கள். ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் வாங்காதாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே ஒன்றும் இதாகலை. நம்ம நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எப்பவும் பண்ணுவோம் இல்லையா? ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம பண்ணான்றக்காக தான் உங்கள்கிட்ட போட்டு காமிச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மிக்ஸி வாங்குறாங்க. எஸ்பெஷலி பிரீத்தி வந்து நிறைய பேர் வாங்குற மாதிரி தெரியுது. நமக்கு ஷாப்லேயே அதை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. பட் எனக்கு என்ன நான் சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு இதாக இருக்க மாதிரி இல்லை. இதை நீ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி 3 ஜார்ஸ் இருக்குது, 4 ஜார்ஸ் இருக்குது, 5 ஜார்ஸ் இருக்குது, 6 ஜார்ஸ் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, thank you, bye.